கருத்தை வருகிற நண்பர்கள் லைக்கை போடுங்க. அதாவது சொல்லணுன்றாங்க, நான் சொல்லுகிறேன், லைக்கை போடுங்க. லைக் போட்டால் தான் இருக்கிறீர்கள் என்று அர்த்தமாகிறது என்று சொல்கிறார்கள். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, அதிலே நாம் கலந்து கொண்டு எல்லாம் சிறப்பாக இருக்கும். சொல்லுங்கள் ஐயா, சொல்லிக்கொண்டே இருங்கள், கருத்தை எழுதி கொண்டே இருங்கள். வருகிற நண்பர்கள் லைக்கை போட்டுக்கொண்டே இருங்கள். கருத்தை சொல்ல வேண்டும், லைக்கை போட வேண்டும், சிறப்பு பெற வேண்டும். தமிழுக்கு மரியாதை உங்கள் மூலமாக கிடைக்க வேண்டும். சிறப்பையா சொல்லுங்கள். ஏதாவது எழுத வேண்டுமென்றால் எழுதலாம், கருத்தை சொல்ல வேண்டுமென்றால் சொல்லலாம். வணக்கம் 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 ஐயா, சொல்லலாம். ஏதாவது கருத்துக்களை எழுதுங்கள் ஐயா. அத்தனை மெய் என்பவர்களுக்கும் அதே போல் பாரதிதாசன் அழகாக ஒரு தமிழை எழுதியிருப்பார். அதெல்லாம் படிக்கின்ற போது நமக்கு அந்த ஓடைக்கு செல்லு விடலாமா என்று தோன்றும். பொழிலிடை வண்டின் ஒலியும் பாருங்க, பாரதிதாசன் எழுதிய கவிதை. எங்கள் ஊர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பொழிலிடை வண்டின் ஒலியும் ஓடை புனலிடை வாய்க்கும் களியும். எப்பெல்லாம் அந்த ஓடை பக்கம் போய் அமரலாம் என்று தோன்றும், அவ்வளவு வெயில். பொழிலிடை வண்டின் ஒலியும் ஓடை புனலிடை வாய்க்கும் களியும் குழலிடை வாய்க்கும் இசையும், குழல் புல்லாங்குழல், குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும், குழவிகள் மழலை பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும்.
குழவிகள் மழலை பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விழைகுவதேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடலுயிர் கண்டீர் என்று எழுதியிருக்கிறார். எவ்வளவு அற்புதமாக எழுதியிருக்கிறார் பாருங்க. பொழிலிடை வண்டின் ஒலியும் ஓடை புலனிடை வாய்க்கும் களியும் குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் குழவிகள் மழலை பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விழைகுவனேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர் என்று எழுதியிருக்கிறார். ஆகவே இந்த வெயிலாக இருக்கின்ற போது ஓடையிலே சென்றால் நீரோடை பக்கத்திலே அமர்ந்தால் குலு குலு என்று இருக்கும். சோலையிலே வண்டின் ஒலி சிறப்பு. வெய்ய காலத்தில் ஓடை காற்று சிறப்பு. குழலிடை குழல் புல்லாங்குழலிலே காற்று செல்கின்ற போது இசை, வீணை கொட்டிடும் அமுத பண்ணு, குழவி மழலை இந்த குழஞ்சி குழஞ்சி பேசுகிறாங்க பாரு, மழலை மழலை பேச்சு சூப்பர். பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பு, இதழ் மூலமாக பேசுகிறார்களே அவ்வளவு சிறப்பு. விழைகுவனேனும் எனக்கு விருப்பம்தான், ஆனாலும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர். தமிழ் நானும் உயிரும் உடலும் போன்ற நிலையில் இருக்கிறோம் என்று அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இதைத்தான் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எவ்வளவு அற்புதமாக எழுதியிருக்கிறார் என்பதை மட்டும் புதுச்சேரியிலே பிறந்த காரணத்தால் அவர் தமிழை நாம் மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும் என்பதை மட்டும் நினைவிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பாக நாம்.